கிட்டிங்க மாஸ்டர் என்னுடைய சீன்ஸ்ல இந்த ஸ்டண்ட் நான் பார்க்கல இப்பதான் பாக்குறேன் டப்பிங்ல கூட நீங்க காட்டல சோ ரொம்ப திருப்தியா இருந்தது சூர்யா கலக்கிட்டதா நிஜமா ரொம்ப என்ன சொல்றது நைன்டி சிக்ஸ்ல நான் பார்க்கும் போது நியர்த்திய ஃபர்ஸ்ட் ஸ்கிரீன்ல பார்க்கும் ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது ஒரு கேரக்டர் பண்ணும்போது பட் இப்படி ஒரு எப்படி இருக்கோன்னு கூட பண்ணி பார்க்க முடியல அவங்களுடைய பூரிப்பை என்னால் உணர முடியுது அண்ட் இது கொஞ்சம் மிகையா தெரியலாம் ஆனா நிஜமா

நிஜமா கங்க்ராச்சுலேஷன்ஸ் உன்னுடைய ஹார்ட் ஒர்க் இது நல்லா தெரியுது நிறைய பசங்க இதுல ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க விக்கி நிறைய பாய்ஸ் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க மாஸ்டர் உங்களுடைய களம் இது சொல்லவே வேண்டாம் அதுல வந்து கலைக்கு சம வெண்ணெடுத்து ஆனா அது நல்லா தெரியுது படத்துல ரொம்ப அற்புதமா தெரியுது தேங்க்யூ சோ மச் ஃபார் தட் அண்ட் வேண்டாம் சொல்லிங்க இன்னைக்கு ஆப்சென்டா ரைட் அவர் ரொம்ப பிஸியான ஒரு டிஓபி போயிருக்காரா இல்ல நடிக்க போயிருக்காரா சார் நடிக்க போயிருக்காரா அதை பார்த்தேன் அவர் ரெடியா வீட்டுல வச்சிருக்காரு அப்படிப்பட்ட ஒரு சினிமோட்டோகிராஃபர் அண்ட் மாஸ்டர் மாஸ்டர் ப்ரொடியூசர் மேடம் ஆனால் அவரும் ப்ரொடியூசர் தான் ராஜலக்ஷ்மி ஓகே தெரியும் நம்ம நிறைய நாள் ஷூட்டிங் வந்து பண்ண முடியாமல் போனதுக்காகவும் டேரக்டருடைய பிசி ஸ்கெடியூல்ல எங்களுக்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி கொடுத்ததுக்கு மாஸ்டர் ரொம்ப நன்றி ஸோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பியூட்டிஃபுல்லா வந்திருக்கு இந்த திரைப்படம் சாம் தேங்க்யூ மச் சூப்பரா இருக்கு வாங்கிக்கோ அப்படின்னு இருக்கீங்க ஆடியன்ஸ்க்கு மாஸ்டர் சொல்கிற மாதிரி எனக்கு என்னுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்ட்டு ஸோ இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஆர்ட் மார்ஷியல் மாஷில ஸோ அதை நல்ல திரைக்கு இப்படி பிரம்மாண்டமாக கொண்டு வந்ததுக்கு நன்றி அண்ட் எல்லாம் தியேட்டர்ஸ்க்கு வந்து பாருங்க அண்ட் ஊடக நம்பருக்கு நண்பர்களுக்கு ஒரு தி தேங்க்யூ ஸோ மச்